எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha Sha செல்குட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? vj Bhavana ஏன் yogi babu மேலே இப்படிப்பட்ட வன்மத்தை கொட்டுறீங்க? மற்ற ஹீரோஸ்னால் இப்படி கேள்வி கேட்டிருப்பீங்களா? yogi babu நீங்கள் வந்து செம்ம பதிலடி வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளாக ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன Behaviour Bhavana அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிஷன்ஸ் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கான்ட்ரவர்சிக்கு vj Bhavana அவங்களுடைய சோசியல் மீடியாவில் பதிலும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் yogi babu அவர்கள் கண்ட அவமானங்கள், யாருக்குமே தெரியாத ஒரு சில பக்கங்கள், இது எல்லாத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ரவிமோகன் அவர்களுடைய மூவி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனுடைய அறிமுக விழாவில் வந்து எஸ்கே அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, கார்த்திக் கலந்துக்கிட்டாங்க, ஜெனிலியா அவங்க கலந்துக்கிட்டாங்க, yogi babu அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. yogi babu அவர்கள் ஹீரோவாக நடிக்க ரவிமோகன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணுற ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வந்து நடந்தது. அப்படி நடக்கக்கூடிய அந்த விழாவில் ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக விஜே பாவனா அவங்க வந்திருந்தாங்க. வந்தவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, yogi babu அவர்களே நீங்கள் எங்கே இருந்தீங்க, உங்களை பார்க்கவே இல்லையே, எங்களுக்காக கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க, மைக்கை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மைக்கை கொடுத்து ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்து 2-3 நாளாக வைரலாக சுற்றிட்டு இருக்கு. அப்படி கேள்விகள் கேட்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை ஹீரோவை வச்சு ஒரு படம் ரவிமோகன் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, டைரக்ட் பண்ணுறாரு, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த நிறுவனம் ரொம்ப நல்லா வரணும், என்னை வச்சு படம் பண்ணுறாரு, அது சூப்பராக வரணும் அப்படின்லாம் சொல்லி முடிக்கும் போது இது ஒரு மைண்ட் கேம் அப்படின்ற மாதிரி ஆடினாங்க. எஸ்கே அவர்கள் அது பதில் சொல்லியிருந்தாங்க, கார்த்தி பதில் சொல்லியிருந்தாங்க, எஸ்ஜே சூர்யா பதில் சொல்லியிருந்தாங்க, வேறு வேறு கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அப்படி கேள்விகள் கேட்டுட்டு இருக்கும் போது ரொம்ப நல்ல புள்ள மாதிரி நீங்கள் பதில் சொல்கிறீங்களே அப்படின்ற டோனில் கேட்கும் போது, ஏமா நான் நல்லா தானமா சொன்னேன், அப்போ உன்ன மாதிரியா நினைக்க முடியும், அவனை உள்ளே விடாதீங்க, அவனுக்கு சேர் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்ல, நீங்கள் ரொம்ப நல்லவர் தான், கொடுங்க மைக்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த விஷயத்தில் சோசியல் மீடியாவில், மீம்ஸில், அதுக்கப்புறம் ஒரு சில நியூஸ் சேனலில் இது எல்லாத்துலேயும் என்ன வந்து பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து மற்ற ஹீரோனா இப்படி வந்து பிஹேவ் பண்ணியிருப்பீங்களா, ஏன் ரூடாக வந்து நீங்கள் கேள்விகள் வந்து கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்கே அவர்கள், yogi babu அவர்கள்லாம் வந்து விஜய் டிவியில் இருந்த காலகட்டத்தில் தான் பாவனா அவர்களும் இருந்திருந்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் நம்ம கூட இருந்தவங்களாம் இப்படி வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்களா பாவனா அவர்கள், என்ன Behaviour இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு சில கேள்வி எழுப்ப, மீம்ஸ் பண்ண. அது மட்டும் இல்லாமல் உன்ன மாதிரி வந்து இவனுக்கு சேர் போடாதீங்கன்னா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு yogi babu அவர்கள் சொல்லும்போது, அப்போ லொல்லு சபாவில் விஜய் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பாவனாக்கும் இவருக்கும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே எதுவும் வன்மம் இருக்கா, எதுவும் பஞ்சாயத்து இருக்கா அப்படின்ற ஆங்கிளில் நிறைய கேள்விகள்லாம் வந்து கேட்கப்பட்டிருக்கு.
இது சரியில்லை பாவனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டேக் பண்ணியே அவங்கள வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. இப்படி போடும்போது பாவனா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும், எனக்கும் yogi babu அவர்களுக்கும் எதுவுமே இல்லை, நாங்கள் வந்து அங்கே ஒரு ஃபன்னாக தான் ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி IPL CSK match நடக்கும்போது ஒரு சில கான்வர்சேஷன் நாங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் பண்ணியிருக்கோம், அப்பயும் வந்து ஃபன்னாக தான் பண்ணியிருக்கோம், 2-3 ஈவெண்ட்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய எக்ஸ் தளத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோஸ் ஒன்று ரெண்டெல்லாம் வந்து கட் பண்ணி ஷேரும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதனால எங்களுக்குள்ள எந்த ஈகோவும் இல்லை, எங்களை பற்றி தேவையில்லாத வெறுப்பை ஒரு சில உதவாக்கரைகள் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கிரியேட் பண்ணும்போது இதற்கெல்லாம் நான் வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. என்னை பற்றி ஏதாவது நெகட்டிவாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் வரும்போது நான் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன். ஆனால் இதில் இன்னொரு மனிதனுடைய பங்கும் இருக்குது. அவர் ஸ்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்களை பண்ண, அவர் ஸ்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்களை எடுத்துக்க, அதற்கிடையில ஈகோ ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெர்ஷன் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ ஒரு 31 செகண்ட் தான். அந்த 31 செகண்டில் எங்களுடைய ஒரு ஃபன்னான கான்வர்சேஷனை இப்படி ஹேட்ரேட்டை கிரியேட் பண்ணுற மாதிரி ஏன் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு yogi babu அவர்களை அவமானப்படுத்துகிறாங்க, விஜே பாவனா நீங்கள் பண்ணுறது தப்பு இப்படின்னு பல விஷயங்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் கேள்வி எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி அவங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்களா இல்லை அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க, நான் அவமானப்படுத்தலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அது என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து தீர்மானிச்சுக்கோங்க. இப்படி தீர்மானிக்கும் போது இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட்டுக்கு வந்திருக்கு. yogi babu அவர்களை பற்றி ஒரு சின்ன விஷயம் சர்ச்சையாகி ஸ்பாட்லைட்டுக்கு 2 நாளாக ஓடிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். ஆனால் yogi babu அவர்களை பற்றி ஸ்பாட்லைட்டில் வராத அவமானப்படுத்தப்பட்ட சில பக்கங்கள் வந்து இருக்குது. அதை நிறைய இடங்கள்ல yogi babu அவர்களே சொல்லலை. அதை நிச்சயமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை சொல்கிறதன் மூலியமாக நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய அண்ணனோ தம்பியோ உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ சொந்தக்காரங்களோ ஆஃபீஸில் இருக்கிறவங்களோ உங்களை அவமானப்படுத்துனாங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு போகிறதுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து கனெக்ட் ஆகும். yogi babu அவர்கள் இன்றைக்கி நடித்த மண்டேலா அப்படின்ற படம் வந்து நேஷனல் அவார்ட்லாம் வந்து வாங்கியிருக்குது. ஆஸ்கார் அவார்டு வரைக்கும் வந்து நாமினேஷன்லாம் வந்து ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து 7 லட்ச ரூபாய் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவருடைய 22 வருட சினிமா பயணத்தில் முதல் 11 வருடம் இருக்கு பார்த்தீங்களா, நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு. அவருக்கு வந்து அவங்க அப்பா வந்து ஆர்மி மேனு, பையனே வந்து ஆர்மி பண்ணணும், ஆர்மி சைடு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது ஸ்கூல் லெவலில் பெரிய அளவில் இல்லை, ஆர்மிலே வந்து அந்த ட்ரைனிங் கீனிங் போயிட்டு அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஃபுட்பால் நல்லா ஆடுவார். அப்படி இருக்கும்போது ரயில்வே சைடில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ரயில்வே வேலைகளும் கிடைக்கல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்படியாவது வந்து சினிமா சைடு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் டிவிலேருந்து சன் டிவியில் ஒரு சில சின்ன சின்ன ஷோஸ்லேருந்து ஜெயா டிவியில் சின்ன சின்ன ஷோஸ்ன்னு சொல்லிட்டு அங்கங்கே தலை காட்டுற மாதிரி ஒரு சில சீனில் ஒரு சில ஷார்ட்ஸில் வருவார், படங்கள்லேயும் ஒரு சில சீன் ஷார்ட்ஸில் வந்து வருவார். அப்படி இருக்கும்போது லொல்லு சபாவில் டைலாக்ஸ் எழுதுறது, ராம்பாலா அவர்களோட சேர்ந்து ஒரு சில ஷார்ட்ஸில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும் போது அவருக்கு பிகினிங்கில் 50 ரூபா சேலரி. இப்படி தான் வந்து அவருடைய கெரியர் ஸ்டார்ட் ஆனது. அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, கண் கலங்கிட்டே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த லொல்லு சபாவில் ஒரு 50 ரூபா சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பிகினிங்கில் வாங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் வந்து வடிவேலு அவர்கள் கூட வந்து ஜோடியாக ஒரு அக்கா ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கோம் மாமா அப்படின்னு ஒரு காமெடி வரும். அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா லொல்லு சபாலையும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அப்படி நடிக்கும் போது yogi babu அவர்கள் 50 ரூபா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரையும் வெயிட் பண்ண வச்சு, ஏன்னா அந்த ஷோக்கே வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட் தான், ரொம்ப கம்மி காசு தான் வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 50 ரூபாய்க்காக வெயிட் பண்ண வச்சு அவருக்கு வந்து 50 ரூபா வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த அக்கா சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு yogi babu அவர்கள் 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டார் அப்படின்றதுக்காக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண வைக்கிறீங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, இந்த பையனுடைய கால் ஷீட்டுக்காக கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவே வெயிட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்லியிருக்காங்க. அந்த அக்கா வந்து என்னைக்கு சொன்னாங்கன்னு தெரில, என்ன மைண்ட் செட்டில் சொன்னாங்கன்னு தெரில, சாமி மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 11 வருட கஷ்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு என்னோட கால் ஷீட்டுக்காக அந்த அக்கா சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ லொல்லு சபாவில் 50 ரூபான்னு ஆரம்பித்து அவருக்கு ஒரு நாள் வருமானம் 750 ரூபா அப்படின்ற அளவுக்கு உயரும் போது லொல்லு சபாவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன் பிட்வீனில் டிவி ஷோ ஒன்றுக்காக வந்து ஏவிஎம்ல ஷூட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்குது. அப்படி ஏவிஎம்ல ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு 12 கிட்ட ஆயிடுச்சு ஷூட்டிங் முடிய. அடுத்த நாள் காலையில் வந்து ஷூட்டிங் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கெலாம் போயிட்டு வர முடியாது, பூந்தமல்லியிலே எங்கேயோ இருந்திருக்காரு. அப்போ போயிட்டு வர லேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி பஸ் ஸ்டாண்டில் வந்து படுத்து தூங்கியிருக்காரு. அப்படி படுத்து தூங்கும் போது அவருடைய முகத்தை பார்த்து, அவருடைய முடியை பார்த்து, இவனை பார்த்தா சைக்கோ கொலகாரமாக இருக்கான், திருடமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அடிச்சு எழுப்பியிருக்கு. நீ போலீஸ் ஸ்டேஷன் வான்னு கூட்டிகிட்டு போயிருக்கு. அப்போ நான் ஏவிஎம்ல தான் வந்து இப்போ தான் வந்து நடிச்சுட்டு வந்தேன், நான் ஒரு நடிகன்னு சொல்லும் போது நம்பலை. ஏவிஎம் கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்கும் போது யாருக்கு அடையாளம் காட்ட முடியல. ஏன்னா ஏவிஎம் ஸ்டுடியோவில் நிறைய பேருக்கு அங்கங்கே வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வாட்ச்மேன் தான் சொல்கிறாரு, இல்லை இந்த தம்பி நடிக்க தான் வந்துச்சு, காலையிலேருந்து இங்கே தான் வந்துச்சு, விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் வந்து என்னை போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி வைக்காமல் விட்டாங்க. அப்போ அந்த ஏவிஎம் கோயில் கிட்டக்க ஒரு பிள்ளையார் இருந்தார். அந்த பிள்ளையார்கிட்ட வந்து நான் அழுது, இப்படி வந்து நான் இவ்வளோ அவமானப்படுறேன், வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையார் முன்னாடி கண் கலங்கி அழுதேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நீங்கள் yogi babu அவர்களை பார்த்தீங்க அப்படின்னா கையில் நிறைய வந்து கயிறுகள்லாம் சுற்றிருப்பார். அவருக்கு வந்து சினிமா விட்டால் கோயில், ஆன்மீகம் இப்படி தான் இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் அவமானப்படுத்தப்பட்டு, சம்பளத்துக்காக அவமானப்படுத்தப்பட்டு, இன்பிட்வீனில் ஒரு சில ஷூட்டிங்லாம் இல்லாத நேரத்தில் சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறது, ஹோண்டா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வந்து செக்யூரிட்டி ஒர்க் பண்ணுறது, அப்புறம் சிலிண்டர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்படி வந்து போயிட்டே இருக்கும்போது சினிமாவில் சைடு ஆக்டராக நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி சைடு ஆக்டராக நடிக்கும்போது 1500 ரூபா சேலரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் கழிச்சு சேலரி தரேன், ஒவ்வொரு நாளைக்கு 1500 ரூபா சேலரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நாள் முடிஞ்ச உடனே உனக்கு 1000 ரூபாய் தான் அப்படின்னு சொல்லும்போது ப்ரொடியூசர் இவ்வளோ தான் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது 500 ரூபா வந்து மிஸ் ஆகுது, 5 நாளைக்கு 2500 ரூபா மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ப்ரொடியூசர்கிட்ட வேணா போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது ப்ரொடியூசர்கிட்ட கேட்கறதுக்காக ப்ரொடியூசருடைய வீட்டுக்கு போகும்போது அங்கே ப்ரொடியூசருடைய மனைவி இவருடைய முகத்தை பார்த்து லுக்கை பார்த்து நாயை விட்டு கடிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ இவ்வளவு அவமானங்களையும் தாண்டி 11 வருடங்கள் கிட்ட கஷ்டப்பட்டதுக்கப்புறம் யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக நடிக்கிறாரு. பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிறாரு. அந்த படத்தில் தான் கொஞ்சம் நிறைய சீன்ஸ் வந்து வர்றாரு. அப்படி நிறைய சீன் வர்றமே தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். ஏன்னா அப்பா வந்து திட்டிகிட்டே இருக்காரு, என்ன நீ ஒரு சீன் ஒரு சீன் வந்துட்டு இருக்க, நீ வந்து வேற ஏதாவது பாரு, சினிமாவை நம்பி மோசம் போயிடாத அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் யாம் இருக்க பயமேன் அந்த படத்தில் அந்த பன்னி மூஞ்சி வாயான்னு ஹிட் ஆகும்போது அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல தேட்டருக்கு அந்த படத்துக்கு கூட்டிகிட்டு போறாரு அம்மாவை. இவங்களுக்கு பெருசாக கண் ஆப்ரேஷன்னால சரியாக தரல. அப்படி இருக்கும்போது தேட்டரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கத்துறாங்க, சிரிக்கிறாங்க, கைதட்டுறாங்க. பன்னி மூஞ்சி வாயான்னு சொல்லும்போது கைதட்டு இன்னும் அதிகமாக இருக்குது. இவங்க அம்மாவுக்கு சரியாக அன்னைக்கு கண் ஆப்ரேஷனோட போய் உட்காந்துருக்காங்க இல்லையா, ஆப்ரேஷனோட பையன் கூட்டிகிட்டு வந்தான்னு சந்தோஷத்தில் உட்காந்துருக்காங்க. வீட்டுக்கு போய் அழுகழுன்னு அழுகுறாங்க, கண் கலங்குறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னையா உன் மூஞ்சி நல்லா தானேயா இருக்குது, எல்லா அம்மாக்களுக்கும் தோன்ற விஷயம் தானே, உன் மூஞ்சி நல்லா தானேயா இருக்குது, அப்புறம் ஏன் எல்லாரும் உன்னை பன்னி மூஞ்சி வாயான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்படி அழுகும் போது தான் நம்ம அம்மா இன்னைக்கே சின்ன அது வந்து ஃபன்னாக தான் சிரிக்கிறாங்க, அந்த பன்னி மூஞ்சி வாயான்ற வார்த்தைக்கே இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்களே, நம்மளை ஷூட்டிங் ஸ்பாட்டில் போன இடத்துல வாய்ப்புக்காக வந்து அலைந்த இடத்துல நம்மளை எவ்வளோலாம் அவமானப்படுத்தியிருக்காங்க, எவ்வளோலாம் திட்டினாங்க, இதெல்லாம் நம்ம அம்மா கேட்டால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் பெரிய அளவில் தான் பட்ட அவமானங்களையோ கஷ்டங்களையோ வெளியே சொல்லவே மாட்டார். ஏன்னா நம்ம ஜாலியாக இருக்கோம், ஃபன்னாக இருக்கோம், அதை மட்டும் சொல்லுவோம், வெளியே வந்து நம்மளுடைய அவமானங்களை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட தான் சொல்லுவார். ஏன்னா அந்த நபர்களில் ஒரு சிலர் நமக்கு தெரியும், அவங்கக்கிட்ட பேசி சொன்ன விஷயம் தான் இதெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காக்கா முட்டைன்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பண்ணும்போது அவருக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்குது. அந்த படத்தை தான் இவங்க அப்பாவிட்ட சொல்ல பயம். அப்படி இருக்கும்போது அப்பாவே கேள்விப்பட்டு ஆரணியில் இருக்கக்கூடிய தேட்ரு, அவங்க பாட்டி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேட்ரு, அங்கே போய் பார்க்குறாரு. நல்லா கை தட்டுறாங்க, நல்லா ரசிக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, என்னடி உன் பையன் ஏதோ பண்ணியிருக்கான் போல, எல்லாரும் கை தட்டுறாங்க, நல்லா வந்துடுவான் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7G rainbow காலனியில் அப்பா சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சொல்லி ஒரு வருடம் கழித்து அவங்க அப்பா வந்து தவறி போயிட்டார். அப்போ ஆர்மி மேனாக இருந்த அவங்க அப்பா பையன் வந்து ரயில்வேல வேலை கிடச்சிரும், ஆர்மியில் வேலை கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி வந்து சினிமாக்காக முயற்சி பண்ணுறாரு, டிவியில் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, பல அவமானங்களை படுறாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி காக்கா முட்டையில் கைதட்டு கிடச்சதுக்கப்புறம் மன நிம்மதியோட அவங்க அப்பா வந்து தவறி போகிறாங்க. இன்றைக்கி எங்கள் அப்பா இல்லையே, இன்றைக்கி நான் ரொம்ப ஒரு நாளைக்கு 7 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஒரு நாளைக்கு 3 படம் நடிக்கிறேன், இன்றைக்கி எங்கள் அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. அப்போ முதல் 11 வருடங்கள் அவர் பட்ட அவமானமும் துன்பங்களும் கேவலங்களும் இமயத்தின் உயரம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு அதே yogi babu அவர்கள் ஷாருக் கான் வரைக்கும் போய் ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் யார் is funny அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிற அளவுக்கு உயரத்துக்கு வந்து வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் இருக்குது பார்த்தீங்களா, இது யோகி பாபுக்கு மட்டும் கிடையாது. காமன் மேனாக நீங்களும் இருந்தாலும் உங்களுக்கும் நிறைய அவமானங்களை கண்டிப்பாக தரும். நீங்கள் கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அந்த மேட்டரை வந்து சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியமான விஷயம். கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அப்படின்ற ஒரு கேரக்டர் டிகிரி முடித்தார், பிஎட் முடித்தார். அவர் நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கிறார். நீங்கள் சீக்ரெட் புக்கிலேருந்து சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து ஒரு 160க்கு மேற்பட்ட புத்தகங்களை படிச்சிருக்கிறாரு. அவர் ஃபன்னாக காமெடியாக வந்து பண்ணும்போது இவ்வளோலாம் படிச்சிருக்காருன்னு உங்களுக்கு தோணாது. பிஎட்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்படியாவது போலீஸ் வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்னஸில் வந்து பாஸ் ஆகிட்டாரு, ரிட்டர்னில் வந்து பாஸ் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க, எல்லாத்துலேயும் பாஸ் ஆகி கடைசி ஒரு மார்க்கில் வந்து போயிடுது. போனதுக்கப்புறம் மறுபடியும் எப்படியாவது பாஸ் ஆயிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருக்காரு. ஒரு நாள் நியூ இயர் அன்னைக்கு திப்பு சுல்தான் அவர்களை பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டோட தன்னுடைய தம்பி வந்து சண்டை போடுறாரு. அப்படி சண்டை போடும்போது இவருக்கும் அந்த சண்டைக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் இவருடைய பேரும் எஃப்ஐஆரில் எழுதப்படுது. எழுதப்பட்டதுக்கப்புறம் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாரு, வாய்தா வாங்குறாரு. இப்படி எல்லாம் வாங்கினாலும் எஃப்ஐஆர் வந்ததுனால இவரால் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியல. இவருடைய வாழ்க்கையே, தங்கப்பாண்டியன் வாழ்க்கையே வந்து தலைகீழ மாறுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் பண்ணாத தப்புக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன், வீடு ஃபுல்லாக புக்கு தான் இருக்குது, நான் எப்படியாவது இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது செய்யாத தப்புக்காக என் மேலே எஃப்ஐஆர், வாய்தா மேலே வாய்தா வாங்குறேன், என்னையால் வந்து இனிமேல் கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸே பண்ண முடியாது அப்படிங்கும் போது புலவர்கல் டேமில் குதிச்சு என் உயிரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உயிரை தானே எடுக்கலாம் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் எரும மாடு மேய்க்கிறாரு, அப்புறம் ஆட்டுக்குட்டியெல்லாம் மேய்க்கிறாரு. இப்படி மேய்ச்சிட்டு இருக்கும்போது இந்த சோசியல் மீடியா மூலமாக மனதிலிருந்து உள்ளேருந்து நம்ம ஊரை வந்து வெளிப்படுத்த முயற்சி பண்ணுவோம். நம்ம ஊர் வந்து முன்னாடி புலவக்கல் டேம்லாம் வந்து இருந்தது, சுற்றுலாத்தலமாக இருந்தது. விவசாயத்துக்கு அப்புறம் நொங்கு இங்கே இருக்குது, மாப்பழம்லாம் இங்கே பயிரிடுறாங்க, அரிசி பயிரிடுறாங்க. விவசாயத்துக்கு அப்புறம் சுற்றுலாவுக்கு தான் நம்ம ஊர் பெரிய ஊர். ஆனால் சுற்றுலாவை பற்றி தெரிய மாட்டேது, அதை வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்று தண்ணியை வச்சு வீடியோ போடுறது ஃபன்னாக காமெடியாக இது ரீச் ஆகும், கலெக்டருக்கு ரீச் ஆகும், எம்எல்ஏக்கு ரீச் ஆகும், நம்ம ஊர் மறுபடியும் சுற்றுலா தலமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி முயற்சிகள் பண்ணுறாரு. நொங்கை பற்றி வீடியோ போடுறாரு, தான் ஊரில் இருக்கிற நாவல் பழத்தை பற்றி வீடியோ போடுறாரு, தனி ஐலாண்டுன்னு வீடியோ போடுறாரு. பல மாதங்களாக வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அப்படி போடும் போதெல்லாம் ஊரில் இருக்கிறவங்களே அவமானப்படுத்துகிறாங்க. உனக்கு ஊர் டெவலப் ஆகணும்னா கலெக்டர்கிட்ட போய் மனு கொடு, எம்எல்ஏ கிட்ட போய் பேசு, இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாலேருந்து எல்லாரும் திட்டுறாங்க, எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க. நீ தான் உங்கள் ஊர் தான் பெருசுன்ற, உன்னை குற்றாலத்துக்குலாம் கூட்டிகிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவமானப்படுத்தி குற்றாலம் போகிற வழியில் பாதியில் இறக்கி விட்றாங்க. இப்படி பல அவமானங்கள் படும்போது தொடர்ச்சியாக வீடியோ போட்டு அந்த கூமாப்பட்டி அப்படின்றது ட்ரெண்டாச்சு. ட்ரெண்டானது மட்டும் இல்லாமல் கலெக்டர், எம்எல்ஏ எல்லாரும் பார்த்தாங்க. நிறைய பேர் வந்து இது சுற்றுலா தலம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பித்தாங்க. இதற்கு முன்னாடி சுற்றுலா தலமாக இருந்தது இப்போ இல்லை அப்படின்ற விஷயம் கவர்மெண்ட் வரையும் போக ஆரம்பிச்சது. இப்போ கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அவர்களால் இன்னைக்கு அந்த பகுதிக்கு 10 கோடி ரூபாய் நிதி கிடைச்சிருக்கு. அவங்க ஊர் மக்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு தங்கப்பாண்டியனை பாராட்டுறாங்க. நீ ஏதோ கோமாளித்தனமாக பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சோம், ஆனால் இன்னைக்கு உன்னையால 10 கோடி ரூபாய் நிதி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க.
அவர் வந்து தன்னடக்கமாக பேசுறது மட்டும் இல்லாமல் அவர் படித்த புத்தகங்களை பற்றிலாம் சொல்கிறாரு. எப்போ இவ்வளோ புக்காக படிச்சிருக்காரு, ஒரு 150 புத்தகத்துக்கு மேலே படிச்சிருக்கிறாரு. சொல்கிறதே வியப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 2-3 ஒரு ஜவுளி கடை, ஒரு ஜுவல்லரி ஷாப்பு, இவங்கெல்லாம் தங்கப்பாண்டியன் அவர்களை வச்சு விளம்பரம் பண்ணுறாங்க. ஜி டிவியில் ஷோவில் வந்திருக்காரு. அடுத்து ஒரு சில படங்களுக்கும் பேசப்படுறாரு. ரொம்ப தன்னடக்கமாக தான் பதில்களெல்லாம் சொல்கிறாரு. அப்போ பல அவமானங்களை அடைந்த ஒரு காமன் மேனாக இருந்த தங்கப்பாண்டியன் அவர்கள் இன்னைக்கு மக்கள் மத்தியில் தெரிந்த ஒரு நபராக இருக்காரு. அவரால் அவங்க ஏரியாவுக்கு ஒரு 10 கோடி ரூபா கிடைச்சிருக்கு. காமன் மேனாக இருந்த yogi babu அவர்கள் இன்னைக்கு ஆஸ்கார் நாமினேஷன் அப்படின்ற அளவுக்கு மண்டேலா படம் போயிருக்கு. இன்னைக்கு அவர் ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ உங்களை உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட், உங்கள் பாய் ஃப்ரெண்ட், உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், உங்கள் எய்த்து வீட்டுக்காரன், உங்கள் சித்தப்பா, உங்கள் பெரியப்பா, இல்லை உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அவமானமாக பார்க்கலாம், மண்புழுவாக பார்க்கலாம். நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் உங்களை மண்புழுவாக தான் பார்ப்பாங்க. உங்கள் ரத்த சொந்தங்கள் கொடுக்கக்கூடிய அவமானம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன். நீங்கள் மண்புழுவாக இருக்கும் வரை உங்களை கூனி குறுகி நிற்க வைப்பாங்க, உங்களை ரொம்ப கேவலமாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் மண்புழு அப்படின்ற நிலையிலிருந்து பட்டாம்பூச்சியாக மாறணும். உங்களுடைய வெற்றி பட்டாம்பூச்சியாக மாற்றணும். நீங்கள் பட்டாம்பூச்சியாக மாறிட்டீங்கன்னா உங்களை ரசிப்பாங்க, உங்களை பார்ப்பாங்க, உங்களை கொண்டாடுவாங்க, உங்களை பிடிக்கணும்னு நினைப்பாங்க. அப்படியே நீங்கள் பட்டாம்பூச்சியாக மாறினாலும் ஒரு சிலர் கேவலப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்ற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் மற்றவங்களுடைய பார்வையில் மண்புழுவாக இருக்கீங்கன்னா மண்புழுவாகவே இருக்க போகிறீங்களா, இல்லை பட்டாம்பூச்சியாய் மாறுவதற்கு முயற்சி பண்ண போகிறீங்களா அப்படின்ற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டம், அடுத்த கட்டம் வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே அதை கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இப்படி இவங்க என்னை அவமானப்படுத்தினாங்க, இன்றைக்கி மாறி நான் ஒரு போலீஸாக மாறி இருக்கேன், டீச்சராக மாறி இருக்கேன், சொந்த வீடு கட்டியிருக்கேன், சொந்த கார் வாங்கியிருக்கேன்னா அதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இந்த உங்களுடைய கமெண்ட்ஸும் நிறைய பேருடைய லைஃப்பை மாற்றட்டும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.